இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா tacobell recipe வீட்டிலேயே செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை மசிச்சு எடுத்துக்கலாம் நல்லா. கான் இப்போ வதங்கிருச்சு. அது கூட நம்ம மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ மேலே மல்லித்தழை தூவி இதை இறக்கிடலாம். இப்போ உள்ளே வைக்கிற மசாலா தயார். இப்போ இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சி எடுத்துகிட்டு இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன ஒரு டப்பாவை எடுத்து ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம தேய்ச்சி எடுத்ததை ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப அது வேக வேண்டாம், லேசாக வெந்தால் போதும்.
ரெண்டு சைடு திருப்பி போட்டு லேசாக வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்தளவுக்கு லேசாக வெந்தால் போதும். அதையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சப்பாத்திலேருந்து ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு தோசைக்கல்லில் இதை எல்லாத்தையும் அடுக்கிடலாம். மேலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அது ரெண்டு சைடும் வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ சூப்பரான tacobell recipe வீட்டிலேயே ரெடி.